ஆர்டர் வருகிறது. ஆகவே 9 மணிக்கு மேல் தான் ஆர்டர் நிறைய வருகிறது. காரணம் புரியவில்லை. அது நம்ம முன்னோர்கள் சொன்ன இது வரும். வறுமையா அந்த காலம் மாறும். ஆகவே நீங்கள் சொல்வது கரெக்ட். 9 மணிக்கு மேல் தான் நிறைய இரவு 9 மணிக்கு மேல் தான் சென்னையில் ஃபுட் கோர்ட்டுகளில் எல்லாம் ஆர்டர் வருகிறது. ஆம், உண்மைதான். சில பேர் கிராமங்களில் இதை பெரிய பூ என்று சொல்கிறார்கள். கோசு வகையை சார்ந்தது, பூக்கோசு என்றும் சொல்வார்கள் என்று கேள்விப்படுகிறோம். எங்கள் ஐயா மாறப்போகிறது. 6 மணிக்கு மேல்தான் ஸ்டார் ஹோட்டல்களில் முதல் கையேந்தி பவன் வரை பிரகாசமாக வெளிச்சம் போட்டு கஸ்டமர்களை அழைக்கிறார்கள். காலை முதல் மாலை வரை காக்கா ஈ காக்கா நெருங்குவதில்லை. அது மாறும். அதுதான் மாறுவதற்கு தான் ஒன்று வந்திருக்கிறது. மாற்றிவிடும். சுகர் என்று சொல்கிறார்கள். அது கொஞ்சம் கொஞ்சம் மாறும். செரிக்கவில்லை என்றால் அது என்ன ஆகும்? கொழுப்பு அதிகமாக சேர்க்கும், ஹார்ட் அட்டாக் வரும் என்று சொல்கிற டாக்டர் சொல்கிறார்கள் இல்லையா? அதே போல் இது கால சுழற்சியிலே மாறும். ஒவ்வொருவரும் விழிப்புணர்வு அடைவார்கள். என்ன செய்வது? வேலை எப்படி இருக்கிறது? சில பேருக்கு மாலை வரை வேலை செய்கிறார்கள். அதன் பிறகு 6 மணிக்கு மேல் தான் அவர்களுக்கு ஓய்வு கிடைக்கிறது. அந்த சமயத்தில் இப்படி சிலவற்றை உண்ண வேண்டியிருக்கிறது. கவலையாகத்தான் இருக்கிறது. அதுவும் மாறும் ஐயா. கொஞ்ச நாளில் மாறும். மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஐயா, எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. நான் சென்று விட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வாருங்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதுவரை என்னோடு பயணித்த அருமை ஐயா கே அவர்களுக்கு நன்றி. தொலைபேசி அழைப்பை முடித்துவிட்டு வாருங்கள். நான் சென்று கொண்டே இருப்பேன், பேசிக்கொண்டே இருப்பேன். வணக்கம், வணக்கம். மகிழ்ச்சியாக இருக்கிறது. இரவு உணவு 7 மணிக்குள்ளாக சாப்பிட்டு விட வேண்டும் என்று நிறைய பேர் சொல்லுகிறார்கள். அது எந்த அளவுக்கு எனக்கு நடைமுறைக்கு ஒத்து வருமா என்று கேக்கி அவர்களும் சொல்கிறார்கள். எப்படி ஒத்து வரும், எல்லாம் 9 மணிக்கு மேல்தான் ஆர்டர் வருகிறது என்று அவருடைய கருத்தை தெரிவித்தார்கள். ஆகவே இரவு 7 மணிக்குள்ளாக சாப்பிடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று என்னுடைய பெரியவர்கள் எல்லாம் வீட்டிலே சொன்னார்கள். ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்னார்கள். எப்பொழுதும் எங்கள் கிராமத்தில் 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு விடுவார்கள் பெரியவர்கள். ஆனால் சிறியவர்கள் அதை கடைபிடிக்க முடியவில்லை. காரணம் புரியவில்லை. 7:30 மணிக்கெல்லாம் எல்லாம் தூங்குவதற்கே ஆரம்பித்து விடுவார்கள் கிராமத்தில் என்று சொல்கிறார்கள். ஆகவே நாம் சிறப்பானதொரு சேவையை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நாமும் இந்த ஐயா சொல்ல கருத்தை சொல்லலாம். எல்லாம் 7 மணிக்குள்ளாக உணவை, இரவு உணவை சாப்பிடுவதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லலாம். கே சொன்னதை போல 7 மணிக்கு, இரவு 7 மணிக்கு உணவை, இரவு உணவை முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லலாம். அது எல்லாம் எப்படி ஒத்து வருமா என்று தெரியாது. சிறப்பு ஐயா, வணக்கம்.